சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய, உடலில் உள்ள தீராத நோய்கள் எல்லாம் நீக்கக்கூடிய தேவாமிர்தம் செய்முறையை பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். இந்த தேவாமிர்தம் எங்கிருந்து பெறப்பட்டதுன்னு புராணங்கள்ல சொல்றாங்கன்னா, பாற்கடலை கடைந்த போது உயிரினங்கள் தோன்றின, அதே போல் தேவாமிர்தமும் தோன்றியது, ஆழகால விஷமும் தோன்றியது அப்படின்னாங்க. இந்த பாற்கடலை கடைந்து உயிரினங்கள் உருவான நாள் தான் சிவராத்திரி. இந்த சிவராத்திரி இன்றுதான் பாற்கடல் கடையப்பட்டு உயிரினங்கள் உருவானது அப்படிங்கிற சூட்சுமத்தை நாம புரிஞ்சுக்கணும். இத பெருவெடிப்புன்னு சொல்றாங்கல்ல, அதோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த உயிரினங்கள் எப்படி தோன்றியது அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லும் போது சிவபுராணத்துல புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாய் தாவர சங்கமாவாய் பல்லுயிர்களுமாய் மனிதராகி கல்லாகி அப்படின்லாம் பாட்டு பாடுவார். அந்த பாடலை நீங்க படிச்சு பார்த்தா புரிய ஆரம்பிக்கும். அதை இப்ப கொஞ்சம் நாம நடைமுறையில பார்ப்போம். முதல்ல வந்தது கல், பானலிங்கம். அடுத்து அதாவது பூமின்னு வச்சுக்கலாம். பூமிக்கடியில வந்த தனிமம் வெள்ளி, தங்கம் அதெல்லாம் வருது, தாமிரம் அதெல்லாம் வரும். இந்த பூஜையில நீங்க தாமிரம் உபயோகப்படுத்த கூடாது. ஏன்னா இங்க இளநீர் நாம பயன்படுத்துறோம். அந்த இளநீர் தாமிரத்தோட சேரும் போது அந்த இளநீர் தாமிரம், அதாவது காப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, செம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட சேரும் போது ஆழகால விஷமா மாறிடும். அதனால இந்த பூஜையில நீங்க காப்பர், செம்பு, தாமிரம் இது எல்லாம் ஒரே விஷயம்தான். ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் பயன்படுத்துவாங்க. அந்த பொருளை நீங்க உபயோகப்படுத்த கூடாது. தூய வெள்ளி, தூய தங்கம் உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி பானலிங்கம், சால கிராமம் அது உபயோகப்படுத்தலாம். அதுக்கப்புறம் கடல்ல இருந்து கிடைச்ச பவளம், முத்து அதெல்லாம் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பூமியில விளைஞ்ச மஞ்சள் கிழங்கு. புல்லாகி பூடாகி அப்படின்னு வருது இல்லையா, அந்த பூடு பூண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். உடனே நீங்க உள்ளி பூண்டா வெங்காயமான்னு கேட்கக்கூடாது. கிழங்கு வகைகள், மஞ்சள் கிழங்கு. அப்புறம் வந்தது மரம், கல்லு, வெள்ளி அல்லது தூய தங்கம், அதுக்கப்புறம் முத்து, பவளம், மஞ்சக்கிழங்கு, மரம். இந்த மரத்துல எது உபயோகப்படுத்தலாம்? கருங்காலி, சந்தன மரம், அதுக்கப்புறம் அசோக மரம். அசோக மரம்னா அந்த நெட்டிலிங்க மரம் இல்ல, அசோக மரம்னு ஒண்ணு இருக்கு, நம்ம அரச மரம் மாதிரியே இருக்கும். அந்த அரச மரம், ஆலமரம், அத்தி மரம், கடம்ப மரம்னு ஒண்ணு உண்டு. மதுரைக்கு பேரே கடம்பவனம்னு பேரு. அந்த கடம்ப மரம், கருங்காலி மரம், இதெல்லாம் தான் உபயோகப்படுத்தணும். வேற மரங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. எதை உபயோகப்படுத்தணும்னு டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருப்பேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த சிவராத்திரி நாள்ல இந்த பொருள்களால உருவாக்கப்பட்ட சிவனுக்கு நீங்க அபிஷேகம் செஞ்சு அந்த தீர்த்தத்தை அருந்தினா அது மருந்தாக மாறி உங்கள் உடலில் உள்ள தீராத நோயெல்லாம் நீங்கும். அந்த அபிஷேகத்துக்குரிய தீர்த்தங்கள் என்ன? இளநீர் கொண்டு உருவாக்கப்பட்ட மஞ்சள் நீர், இளநீர் கொண்டு உருவாக்கப்பட்ட சந்தன நீர், அடுத்து பூவிலிருந்து கிடைத்த தேன், அடுத்து காயிலிருந்து கிடைத்த இளநீர், விதையிலிருந்து கிடைத்த நல்ல எண்ணெய். இந்த 5 தான் நீங்க உபயோகப்படுத்தணும். இந்த 5 அமிர்தங்களும் இந்த சிவலிங்கத்தின் மேல அபிஷேகமா செய்யப்பட்டு 1.5 மணி நேரம் இந்த சிவன் இந்த 5 அமிர்தங்கள்ல ஊறும் போது இந்த சாதாரண 5 அமிர்தங்கள் தேவாமிர்தமா மாறும். இன்னைக்கு கோவில்ல இப்படியெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸ்பான்சர் என்ன சொல்றாரோ அதுதான் செய்ய முடியும். அதனால நீங்க ஒரு கால பூஜைய உங்க வீட்டுல இதே மாதிரி பூஜை செய்து இந்த தீர்த்தத்தை அருந்தினீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் எல்லாமே நீங்கும். கண்டிப்பா இந்த தீர்த்தத்துல இந்த சிவனுடைய திருமேனிகள் 1.5 மணி நேரம் ஊறணும்.
அந்த 1.5 மணி நேரம் ஊறும் போதுதான் அது மருத்துவ குணம் கொண்டதாக மாறும். இதுல உபயோகப்படுத்த கூடாதது என்னன்னா, இந்த மண் கலயத்துக்கு பொதுவா வெள்ளி உபயோகப்படுத்தலாம். செம்பு, தாமிரம், காப்பர், பித்தளை, அதாவது செம்பு, தாமிரம், காப்பர் எல்லாம் ஒண்ணுதான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லுவா. அதெல்லாம் உபயோகப்படுத்த கூடாது. வெள்ளி சந்தன பேலா இருந்தா உபயோகப்படுத்தலாம். இந்த மண் கலையத்துக்கு பொதுவா வெள்ளி சந்தன பேலா உபயோகப்படுத்தலாம். இல்ல வெள்ளி டம்ளர் உபயோகப்படுத்தலாம். தூய தங்க தட்டு இருந்தா உபயோகப்படுத்தலாம். இல்லாட்டி சுலபமானது, எங்கும் கிடைப்பது, ரொம்ப விலை மலிவானது, உண்மையானது, முதலில் தோன்றியது மண் கலயம். நீங்க ஐயா என்னட்ட இதெல்லாம் இல்லைங்கய்யா, நான் என்ன பண்ணட்டும்? மஞ்சக்கிழங்கு மட்டும் போதும். இது நிறுவனம்ங்கிறதுனால நான் இங்க இத்தனை விஷயங்கள் வச்சிருக்கேன். நீங்க மஞ்சக்கிழங்குக்கு மாத்திரம் இந்த 5 அமிர்தங்களால அபிஷேகம் செய்து இந்த மஞ்சக்கிழங்க 1.5 மணி நேரம் இந்த அமிர்தங்கள்ல ஊற வச்சீங்கன்னா இந்த 5 அமிர்தம் தேவாமிர்தமா மாறும். தேவாமிர்தமா மாறினதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அதை நீங்க எடுத்து அருந்தினீங்கன்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய தீராத நோய்கள் எல்லாமே நீங்கும். இதை எப்படி முதல்ல இருந்து அபிஷேகம் பண்ணலாம்? முதல்ல என்ன பண்றோம்? நல்லெண்ணெய் எடுத்து இந்த லிங்கங்களுக்கு அபிஷேகம் பண்றோம். பானலிங்கத்துக்கு, என்கிட்ட இருக்கக்கூடிய வெள்ளி லிங்கத்துக்கு, என்கிட்ட இருக்கக்கூடிய முத்துக்கு, என்கிட்ட இருக்கக்கூடிய பவளத்திற்கு, என்கிட்ட இருக்கக்கூடிய மஞ்சள் கிழங்குக்கு, கருங்காலி லிங்கத்துக்கு. இந்த கருங்காலிக்கு பொதுவா நீங்க சந்தனம் வாங்கிக்கலாம், அத்தி மரம் இருக்கலாம், அரச மரத்துல செஞ்சிருக்கலாம், அசோக மரத்துல இந்த லிங்கம் செஞ்சிருக்கலாம். ஆனா பொதுவா அதெல்லாம் கிடைக்காது. கருங்காலி இன்னைக்கு கிடைக்கிறது. கருங்காலிங்கிறது அந்த காலத்துல மரப்பாச்சி பொம்மையா செஞ்சு கொடுப்பாங்க. இந்த கருங்காலி சிவனுக்கு நீங்க அபிஷேகம் பண்ணலாம். சந்தன லிங்கம் கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா அதே மாதிரி அத்தி மரத்திலையும் அந்த சிவலிங்கம் கிடைக்கும். அதுக்கு அபிஷேகம் பண்ணாலும் அது மருந்தாக மாறும். விதையிலிருந்து கிடைச்ச நல்லெண்ணெய உபயோகப்படுத்தினதுக்கு அப்புறம் காயிலிருந்து கிடைச்ச இளநீரால அபிஷேகம் பண்றேன்.
லிங்கத்துக்கு, பானலிங்கத்துக்கு, வெள்ளி லிங்கத்துக்கு, முத்து லிங்கத்துக்கு, பவள லிங்கத்திற்கு, மஞ்சள் லிங்கத்திற்கு, இது எல்லாத்துக்குமே நான் இந்த இளநீரால அபிஷேகம் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்றேன்? தேன், தேனால பானலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன். தேனால வெள்ளி லிங்கத்துக்கு அபிஷேகம், தேனால பவள லிங்கத்துக்கு அபிஷேகம், தேனால மஞ்சள் கிழங்கு லிங்கத்துக்கு அபிஷேகம், தேனால கருங்காலி லிங்கத்திற்கு அபிஷேகம். அடுத்து என்ன பண்றேன்? தண்டு, விதை, காய், பூ, தண்டு, சந்தன நீர் அபிஷேகம். சந்தன நீர் அபிஷேகம். கோவில்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு அபிஷேகத்தையும் முடிச்சுட்டு விபூதியெல்லாம் இட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த கற்பூரம்லாம் காப்பாங்க, பூவெல்லாம் வைப்பாங்க. ஏன்னா அது ஒரு விதமான ஆகம விதிமுறை, இது ஒரு விதமான மருத்துவ முறையான விதிமுறை. இப்ப அடுத்து என்ன பண்றோம்? வேர்ல இருந்து கிடைச்ச மஞ்சள் நீர். இந்த மஞ்சள் நீரும் சந்தன நீரும் நீங்க தயார் செய்யும் போது இளநியை விட்டு அரைச்சு எடுங்க, தண்ணியை விட்டு அரைச்சு எடுக்காதீங்க. இப்ப இது எல்லாத்தையும் இந்த 5 அமிர்தங்களையும் என்ன பண்ணிருக்கேன், இந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணி இந்த சிவலிங்கம் இந்த 5 அமிர்தங்கள்ல ஊற போறது. எவ்வளவு நேரம்? 1.5 மணி நேரம் ஊறணும். நீங்க 1.5 மணி நேரம் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம்லாம் பாடணும். இடையில இடையில இது எப்படி நகட்டியெல்லாம் பார்க்கக்கூடாது. இது நகண்டிருக்கா ஊறி இருக்கான்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா பொதுவா சொல்லுவாங்க, கோவில்ல 1.5 அடி சிலை இருக்கணும், வீட்டுல 3 இன்ச்சு சிலை இருக்கணும் பாங்க. இன்னைக்கு கோவில்லெல்லாம் ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ஆகி 60 அடி சிலை, 80 அடி சிலையெல்லாம் வந்துடுத்து. கடைசியில அந்த சிலையை உத்து பார்த்தா அந்த சிலை செஞ்சவருடைய உருவமா இருக்கு, அந்த கோவில் நடத்துறவருடைய உருவமா இருக்கு. அதுக்கு அபிஷேகமும் பண்ண முடியாது. அப்ப உண்மையா இருந்தது இந்த முறைதான். இந்த முறை எப்ப அறிமுகமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜாக்கள் காலத்துலதான். ஏன்னா நமக்கு உண்மையான கோவில் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெருமுக்குலையும் இருக்கக்கூடிய அரச மரமோ வேப்ப மரமோ தான். அதுக்கு கீழே ஒரு சிவலிங்கமோ அல்லது விநாயகரோ இருப்பார். இன்னைக்கும் கோவில்ல போனோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தாவரங்களிலிருந்து கிடைத்த இந்த 5 அமிர்தங்கள் யோசிச்சு பாருங்க. தேன் ஒரு தாவரம் தான், அதாவது தாவரத்துல இருக்கக்கூடிய பூக்கள்.
நல்லெண்ணெய் ஒரு தாவரத்தினுடைய விதையில இருந்து கிடைக்குது. இளநீர் ஒரு தாவரத்தினுடைய காயில இருந்து கிடைக்குது. சந்தனம் ஒரு தாவரத்தினுடைய தண்டுல இருந்து கிடைக்குது. மஞ்சள் ஒரு தாவரத்தினுடைய வேர்ல இருந்து கிடைக்குது. வேர், தண்டு, பூ, காய், விதை. அப்ப இது எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ராஜாக்கள் காலத்துல எதுக்கு கோயில் கட்டினாங்க? அவங்க ஒவ்வொரு நாட்டு மேலையும் படையெடுத்து போய் சண்டை போட்டாங்க. சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஊரு பூரா வியாதியா இருந்தது. அந்த வியாதியை போக்குறதுக்கு மருந்து கண்டுபிடிக்கணுங்கிறப்பத்தான் பஞ்சலோக சிலை அப்படின்னு உருவாக்கப்பட்டது. இங்க இன்னொரு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படி பித்தளை கூடாது, தாம்பரம், காப்பர், செம்புன்னு சொல்லப்படக்கூடிய அந்த தனிமம் கூடாதுன்னு சொன்னேனோ அதே மாதிரியே பஞ்சலோக சிலைக்கும் நீங்க அபிஷேகம் செய்யக்கூடாது. ஏன்னா உண்மையான பஞ்சலோக சிலை இன்று யாரும் செய்து கொடுப்பது இல்லை. அதே மாதிரி ரசமணி லிங்கம், அதுக்கும் நீங்க அபிஷேகம் செய்யக்கூடாது. அதாவது இந்த முறையில. ஏன்னா இளநீரோட இந்த ரசமணி, செம்பு, பஞ்சலோகம் சேரும் போதே அது ஆழகால விஷமா மாறிடும். அதனால கண்டிப்பா அந்த தாமரத்தை என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னேன், செம்புன்னு சொல்லுவாங்க, காப்பர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரசமணி அந்த பாதரசத்தால செஞ்சது. அதுக்கப்புறம் பஞ்சலோக சிலை, அதுக்கப்புறம் பித்தளை. இது எதுவுமே உபயோகப்படுத்தக்கூடாது. உபயோகப்படுத்த வேண்டியது வெள்ளி, அதுவும் தூய வெள்ளி, தூய தங்கம், அதுதான் தனிமங்கள்ல உபயோகப்படுத்த முடியும். அப்புறம் முத்து, பவளம், சாலகிராமம், பானலிங்கம். அதே மரம்னு எடுத்துட்டா சந்தன மரம், அத்தி மரம், கருங்காலி மரம், இது மூணுமே நமக்கு கிடைக்கிறது இன்னைக்கு. வேர்னு எடுத்துக்கிட்டா மஞ்சள் கிழங்கு, நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதது, மிகவும் மலிவானது மஞ்சள் கிழங்கு. அதைத்தான் ஒவ்வொரு பூஜையிலையும் விநாயகர் பூஜை மஞ்சள் பிடிச்சு வையே அப்படின்னாங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த பொருள்கள் எல்லாம் சொல்லுவாங்க. தீர்த்தத்தால அபிஷேகம் செய்கிறேன், தேனால அபிஷேகம் செய்கிறேன், மஞ்சள் நீரால் அபிஷேகம் செய்கிறேன் தான் சொல்லுவாங்க. இப்ப இது எல்லாத்தையும் அபிஷேகம் செஞ்சாங்க. ராஜாக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பஞ்சலோக சிலைய நல்ல ஆசாரிய கூப்பிட்டு உண்மையா செஞ்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை அந்த காயமடைந்த போர் வீரர்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்க காயத்தையும் ஆத்தி அவங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்களையும் நீக்கினாங்க.
ஏன்னா இதுல இன்னொரு சூட்சுமத்தை நாம புரிஞ்சுக்கணும். மூலவர் அலங்காரம், உற்சவர் அபிஷேகம் அப்படிம்பாங்க. உற்சவருக்கு எதால செஞ்சிருப்பாங்க? பஞ்சலோகத்தால. இன்னைக்கு பஞ்சலோகம் நமக்கு கிடைக்கிறது இல்ல, நமக்கு ஈஸியா கிடைக்கக்கூடியது இதெல்லாம் தான். அப்ப சிவராத்திரி இன்னைக்கு நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்? நீங்க கோவிலுக்கு போங்கோ, எங்க வேணாலும் போங்கோ, ஆனா ஒரு நேரமாவது உங்க வீட்டுல இது மாதிரி சிவராத்திரி பூஜையை செய்யணும். அப்புறம் இதை செஞ்சு இந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு புளியோதரையெல்லாம் திங்கப்படாது. வெஜிடபிள் பிரியாணி புளியோதரையெல்லாம் திங்கப்படாது. உண்மையா சொல்லணும்னா வீட்லயே 4 காலமும் இதே மருந்தை தான் தயார் செஞ்சு நீங்க குடிக்கணும். ஆனா நீங்க என்ன ஆயிடுத்த, சிவராத்திரினால அது ஏதோ பொங்கல் தீபாவளி மாதிரி ஒரு பெரிய கேளிக்கை நிறைந்த பண்டிகையா கொண்டாடி மகிழ்ந்துட்டேன். ஸ்பான்சர்ஸும் என்ன பண்ணிட்டா, வெஜிடபிள் பிரியாணி புளியோதரை அப்படின்னு கொடுத்துட்டா. உங்களுக்கு சிவராத்திரி பூஜையில இருக்கக்கூடிய சூட்சுமமோ அதனுடைய உண்மையான பக்தி நிலையோ புரியல. புரிஞ்சவங்க உங்க வீட்டுல இது மாதிரி 4 கால பூஜையும் செய்யலாம், நம்பிக்கை இருந்தால். இல்லையா நீங்க கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, ஒரு நேர பூஜை செய்யுங்க. கண்டிப்பா இந்த தேவாமிர்தத்தை குடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 6 மணி நேரத்துக்கு புளியோதரையெல்லாம் திங்கப்படாது. அப்படி தின்னீங்கன்னா இந்த தேவாமிர்தம் வேலை செய்யாது, ஆழகால விஷமா மாறிடும். தேவாமிர்தம்ங்கிறது என்னன்னா ஒரு நல்ல ஒரு பக்குவமான மருந்து. அந்த மருந்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க சாதாரணமா சாப்பிடக்கூடிய உணவுகளை ஒரு 6 மணி நேரத்துக்கு தவிர்த்துடுறது நல்லது. குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது தவிர்த்துடுறது நல்லது. பசிக்கிறது அப்படின்னா வாழைப்பழம் சாப்பிடுங்க, தேங்காய் துருவல் சாப்பிடுங்க, வேற எதுவும் சாப்பிடாதீங்க. ரொம்ப பசிக்கிறது என்னால தாங்க முடியல அப்படின்னா அவல் சாப்பிடுங்க. அவல் சாப்பிடலாம், தேங்காய் துருவல் சாப்பிடலாம், வாழைப்பழம் சாப்பிடலாம். வெல்லம் போடலாமான்னா அப்படிலாம் போடக்கூடாது. இதுதான் இந்த பூஜை செய்யறதுக்கான விதிமுறை. நிச்சயம் இது மாதிரி நாளைக்கு உங்க வீட்டுல இந்த சிவராத்திரி பூஜையை செய்து இந்த 5 அமிர்தங்களால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சிவனுடைய பதுமைக்கு இது மாதிரி அலங்காரம் செய்யுங்க. ஐயா என்கிட்ட எதுவுமே இல்லை, நேர கடைக்கு போங்க, ஒரு மஞ்சக்கிழங்கு வாங்கிக்கங்க. இந்த மஞ்சக்கிழங்க நான் சொன்ன மாதிரி இந்த 5 அமிர்தங்களா, ஐயா 5 வைக்கணுமானா கண்டிப்பா 5எல்லாம் வைக்க வேண்டாம், 1 வச்சாலே போதும். ஏன்னா இன்னைக்கு எல்லார் வீட்லயும் இருக்குங்கிறதுக்காக இத்தனைய வச்சு காமிச்சேன் நான்.
அதோட சிலர் வீட்டுல செம்பு லிங்கம் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்பாங்க, பித்தளையில லிங்கம் இருக்கும். அதுக்கெல்லாம் அபிஷேகம் செய்யக்கூடாது. நீங்க இதுகளுக்குத்தான் அபிஷேகம் செய்யணும். கண்டிப்பா இது மாதிரி அபிஷேகம் செய்து இந்த 5 அமிர்தங்களை இந்த லிங்க பதுமைகளுக்கு அபிஷேகம் செய்து அதை 1.5 மணி நேரம் ஊற வைத்து அதை தேவாமிர்தமாக மாற்றி அதனை அருந்தி தீராத நோய்களை நீங்க வைத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் புதியதொரு தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம்.